ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டேன்ல நுங்கு சாப்பிட்றேன்னு. அதே மாதிரி இந்த நாலு ஸ்ப்ரிங்கிள்ஸும் இன்னைக்கு சாப்பிட்டு காமிக்க போகிறோம். அது சாஸ் இருக்கா இல்லையான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நாம் நேற்று ஒரு வீடியோ போட்டோம் நுங்கு சாப்பிட்டோன்னு. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஸ்ப்ரிங்கிள்ஸ் வீடியோ போட போகிறோம். 4 இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒன்று ஒன்றா பிரித்து தான் பார்க்க போகிறோம். அதில் இல்லை, நாங்கள் சாப்பிட போகிறது இல்லை, சாஸ் எடுக்கிறதா இல்லையா தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒயிட்டுங்க, அப்புறம் இதுக்கு இது கஷ்டமாக இருக்குது கொஞ்சம். அப்பா இது பிச்சுது, எனக்கு எச்ச ஊரில் இது பார்க்கும்போது கொட்டிடுவோம். ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங்கிள்ஸ் மட்டும் கொத்து கொத்தாக வருங்க. இப்போ பின்னாடி சாஸ் இருக்கா பார்க்க போகிறோம். இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வேஸ்ட்டு பிளான். அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, சாஸ் போட்டிருக்கு, அது மாதிரி தான் வெயிட்டாக இருக்கு. இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மையான வெயிட்டாக இருக்குது. எது கட் பண்ண தெரியுமா? ஏன்னா இது வேஸ்ட் பண்ணக்கூடாது. எங்கள் தம்பிக்கு வேணும், அது பிடிக்கும் இல்லைன்னா. ஐயோ, ஆனால் எனக்கு பிடிக்காது வேணும், அது மட்டும் நம்பிங்க. இப்போ இதை கொண்டு பார்ப்போம். இது வெயிட்டாக இருக்குது, இதில் தான் சாஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையிலே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே திறக்கணும். இது மேலே இருக்கு. இங்க இது பிரிச்சோம்னா உள் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இதுல இருக்கா இல்லையா பார்த்தே ஆகணும். இதுல மட்டும் இல்லைன்னா என் பேரு என் அருத்திக்கு இல்லை. பிரிக்கவே போகிறோம். நான் வாசனை எனக்கே பிடிக்காது இது. எங்கள் தம்பிக்கு மட்டும் எப்படி தான் பிடிக்குமோ. ஐயோ.